ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ மூலமாக நிறைய விஷயத்த உங்ககிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கணுங்கிறக்காக தான் இந்த வீடியோ. அதாவது வந்து பார்த்திங்கன்னா போன வாரம் ஃப்ரைடே வந்து நைன்டி நைன் ஹேண்ட்பேக்குன்னு சொல்லி ஒன் டே ஆஃபருக்கு நம்ம போட்டிருந்தோம். ஷார்ட்ஸ் வீடியோ இன்ஸ்டாலையும் போஸ்ட் போட்டிருந்தோம், யூடியூப்லேயும் போஸ்ட் போட்டிருந்தோம். ஸோ அதை பார்த்துட்டு நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் கொடுத்தீங்க. ஆக்சுவலி இந்த வீடியோ இந்த ஃபோ நான் வந்து அந்த ஹேண்ட்பேக்கை பிரித்து காட்டி எவ்வளோ கம்ஃபார்ட்மெண்ட் இருக்குது அந்த மாதிரி வந்து பிரித்து காட்டி வீடியோ போட்டிருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்க வீடியோ நம்மக்கிட்ட வாங்கின கஸ்டமர் அன்பாக்சிங் பண்ணி நம்மளுக்கு எடுத்து அனுப்பின வீடியோ, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். போட்டிருந்ததை பார்த்துட்டு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. ஆக்சுவலி வீடியோவில் லென்த் எவ்வளோ, மெஷர்மெண்ட் எவ்வளோ, அதே மாதிரி இது கிளியரன்ஸ் சேல் ஆஃபர்னுங்காட்டி இந்த ஒரு கலர் தான் இருக்குது. தயவு செஞ்சு வந்து வாட்ஸ்அப்பில் கலர் கேட்காதீங்க, இமேஜ் கேட்காதீங்க. இது ஆஃபர்னுங்காட்டி அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணுறதுக்கு மட்டும் வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு இவ்வளோ தெளிவாக சொல்லி தான் நம்ம போட்டிருந்தோம். இந்த வீடியோ போட்டு ஆஃபர்னு ஒன்று போட்டதுக்கப்புறம் தான் நிறைய விஷயங்கள் எனக்கு புரிஞ்சுது. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே மெசேஜஸ் இருந்தது அந்த ஒரு டூ டேஸ் மட்டும். ஆக்சுவலி வெள்ளிக்கிழமை ஒன் டே ஆஃபர், வெள்ளியோ சனியோ நம்ம ஒன் டே ஆஃபர் கொடுத்தோம். திங்கக்கிழமை மதியம் வரைக்கும் அட்ரஸ் கொடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம போட்டோம். நிறைய பேர் வந்து அஞ்சு பேக் வேணும், பத்து பேக் வேணும்னு கேட்டவங்களுக்கெல்லாம் ஒரு அட்ரஸ்க்கு ஒரு பேக் தான் சொல்லிட்டு மறுபடியும் ஸ்டாக் இருந்தால் உங்களுக்கு போட்டு தரேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில். இதில் ஆர்டர் போடும்போதே நான் சொல்லியிருந்தேன், இது வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ண எல்லாத்துக்குமே cash on delivery, free shipping, delivery வந்து ஒன் வீக் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இவ்வளோ விஷயங்கள் சொன்னாலுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து கலர்ஸ் அனுப்புங்க, மெசேஜ் பண்ணி பேக் வேணும்னு கேட்குறாங்க. அதாவது ஆர்டர் கொடுத்து அட்ரஸ் கொடுத்து புக் பண்ணுறவங்களையும் வந்து டிஸ்டர்ப், நம்ம எல்லா மெசேஜுக்கும் பதில் கொடுக்குறோம், எல்லா கால்ஸையும் நம்ம வந்து அட்டன் பண்ணுறோம். ஏன்டா ஆஃபர் கொடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் நினைக்க வச்சுட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேர் ஒரு இரநூறு முந்நூறு பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அவங்களுக்காக மறுபடியும் இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கணும்னு நம்மளுக்கு நினைக்க தோணுது. சில பேர் பண்ணுற விஷயங்கள் கசப்பான அனுபவங்கள் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஆஃபர் இனிமேல் கொடுக்கவும் கூடாது அப்படிங்கிற மாதிரியும் நினைக்க வைக்கிது. ஏன்னா நம்ம வீடியோவில் இவ்வளோ தெளிவாக சொல்லியும் வந்து கால் பண்ணி நம்ம வந்து இதில் கலர்ஸ் அனுப்புங்க, வாட்ஸ்அப்பில் வந்து கலர்ஸ் அனுப்புங்க அப்படின்னா இல்லைங்க கலர்ஸ் இல்லை நம்ம சொல்லியிருந்தோம் வீடியோவில் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மெசேஜ் வரும்போது நம்மளுக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ரிப்ளை கீழேருந்து ரிப்ளை பண்ணிட்டு போகும்போது அடுத்த மெசேஜுக்கு போகும்போது உங்களுக்கு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் ஆயிரும். இதுக்கடையில் என்னோட வீட்டு வேலைகள் நான் சமைக்கணும், குழந்தைகளுக்கு சாப்பாடு ஊட்டி விடணும், வீட்டு வேலைகளுக்கு எல்லா வேலைகளுக்கும் மற்ற ஆன்லைன் பிஸ்னஸையும் கவனிக்கணும், அதில் வர மற்றவங்களோட சந்தேகங்களுக்கு பதில் சொல்லணும். இந்த மாதிரியும் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கடையில் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்களோ இல்லையோ கலர்ஸ் அனுப்புங்க, இதோட மெஷர்மெண்ட் அனுப்புங்க, இதில் ஒரு பீஸு தான் இருக்கா, இந்த மாதிரியான அன்வான்ட் மெசேஜ். அதையும் தாண்டி நம்ம நிறைய பேருக்கு ஒரு முந்நூறு பேர்கிட்ட ஆர்டர் போட்டு கொடுத்தோம். அதில் வந்து ஒரு நூ ஒரு ஒரு ஐம்பது மெம்பர்ஸ் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது மெம்பர்ஸ் வந்து ஆக்சுவலி நம்ம வந்து ஒன் வீக்குன்னு சொல்லியிருந்தோம். இப்போ வெள்ளி சனியில் நம்ம வந்து ஆர்டர் எடுத்தோம். ஞாயிற்றுக்கிழமை ம திங்கக்கிழமை மதியம் வரைக்கும் ஆர்டர் எடுத்தோம். இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஒன் வீக்குன்னு சொல்லியுமே ரெண்டே நாளில், அதாவது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஆர்டர் போட்டிருக்காங்க அப்படின்னா திங்கக்கிழமையே வந்து என்ன ஹேண்ட் என்னாச்சு, ஹேண்ட்பேக் வரல, வருமா வராதா, இந்த அளவுக்கு ரூடாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஹேண்ட்பேக் வந்து நான் பார்ப்பேன் அவங்களுக்கு எத்தனாம் தேதி ஆர்டர் போட்டிருக்கு, வெள்ளி சனி அப்படி போட்டிருக்குன்னா இன்னும் ஒரு வாரம் ஆகலையேன்ட்டு ரிப்ளை பண்ணுறதில்ல. ஏன்னா நான் ரிப்ளை சில பேர்த்துக்கு பண்ணினேன், ஒன் வீக்குங்க அப்படின்னு சொன்னேன். அதான் வெள்ளிக்கிழமை போட்டோம்ல, இன்னும் ஒன் வீக் ஆச்சுல்ல, ஏன் பேக் வரல அப்படின்னு சொல்லி ஒரு ரிப்ளை வருது. நம்ம வரலன்னு சொன்னோம்னா அடுத்து வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்கறதே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் காசை நாங்கள் வாங்கிட்டோம்னா திரும்ப திரும்ப வந்து நம்ம பரு வருமா வராதா, ஏமாத்திடுவாங்க, ஆன்லைனில் சீட் பண்ணிடுவாங்கன்னு ஒரு பயத்தோடு எங்களை திரும்ப திரும்ப கூப்பிட்டே இருப்பீங்க. அந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்கள் யா கேஷ் ஆன் டெலிவரிங்கிறதே கொடுத்தோம். நீங்கள் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பேக் கொடுக்குறோன்னா ஷிப்பிங்கே எங்களுக்கு ஐம்பது ரூபா வந்துடும். ஸோ நாற்பத்தொம்பது ரூபா தான் நீங்கள் ஹேண்ட்பேக்குக்காக பே பண்ணுறதா இருக்கும். அதையெல்லாம் யோசிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப வந்து மெசேஜ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க. சில பேருக்கெல்லாம், அதாவது ஒரு ஐம்பது அறுபது பேர் மெசேஜ் பண்ணிகிட்டே இருக்கும்போது நான் ரிப்ளை பண்ணலை. ஏன்னா ரிப்ளை பண்ணினாலும் வெள்ளிக்கிழமை ஆர்டர் போட்டால் இன்னும் வரலைங்கிறீங்க. சில பேர் வந்து ஒன் வீக்னா நான் அதை கவனிக்கவே இல்லை அப்படிங்கிறீங்க. அந்த மாதிரி வந்து ரிப்ளை வரும்போது சில பேர் என்னென்னா, நான் வீட்டில் இருக்க மாட்டேன், வெளியில் போயிடுவேன், கொரியர்காரோட நம்பர் எடுத்து கொடுங்க, இல்லை எந்த டைமுக்கு வருவாங்கன்னு எக்ஸாக்டாக சொல்லுங்கள். நம்ம தமிழ்நாடு அதர் ஸ்டேட்டு மும்பையிலேருந்து கூட ஆர்டர் போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி போடும்போது ஒவ்வொரு ஏரியாவுக்கும் டெலிவரி பாய் எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டு இத்தனை மணிக்கு வீட்டில் இருங்க, இதெல்லாம் சாத்தியமே படாத விஷயங்க. ஒருத்தவங்க வந்து ஆஃபர் ரேட்டில் பேக் கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதை உபயோகப்படுத்தி காட்டியும் பரவாயில்ல, இந்த மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு வழிவிட்டால் போதும், அடுத்தவங்களை வந்து க கஷ்டப்படுத்தாதீங்க. இது வந்து எனக்கு ஒரு பெரிய கசப்பான அனுபவம். சில டைம் நான் சில பேர்த்துக்கிட்டே சொன்னேன், ஏன் ஆஃபர் கொடுத்தோன்னே நினைக்க வச்சுட்டீங்க அப்படின்னே சொன்னேன். ஏன்னா வந்து என்ன ஒன்றும் ரெஸ்பான்ஸே பண்ணலை, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஆன்லைனில் இருக்கீங்க, ரிப்ளை பண்ண மாட்டீங்களா, இந்த மாதிரியெல்லாம் மெசேஜ் வந்துச்சு. ஏன்னா ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மெசேஜ் இருக்கும்போது கீழேருந்து நம்ம ரிப்ளை பண்ணிட்டு போவோம். அவங்க மெசேஜை பார்க்குறக்கு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். ஆனால் அதை புரிஞ்சுக்காம வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆன்லைன்லேயே இருக்கீங்க, ரிப்ளை பண்ண மாட்டீங்களா அப்படின்னு. அப்புறம் சில டைம் மூணு மணி நேரம் நம்ம ஃபோன் யூஸ் பண்ணுறோன்னா சார்ஜ் போய் நம்ம சார்ஜரில் வச்சுட்டு வந்து இது பண்ணுவோம். தொடர்ந்து வந்து பத்து தடவை பதினஞ்சு தடவை கால் பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய கண அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட பேர் தான், எல்லாத்தையும் சொல்ல வரல, ஒரு மூணு பேர் நாலு பேருங்கும்போது ஒவ்வொருத்தரும் மூணு தடவை நாலு தடவை கூப்பிடுறாங்க. அப்போ மிஸ்டு காலே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருபது மிஸ்டு கால் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரியான கசப்பான அனுபவங்கள் இந்த இதில் கிடச்சிது. இன்னொன்று, இன்னுமே நிறைய பேர் வந்து இது ஆஃபர் கொடுங்க, அதே ஆஃபர் கொடுங்கன்னு கேட்குறீங்க. ஸ்டாக் இல்லை, ரீஸ்டாக் ஆச்சுன்னா இந்த ஆஃபர் இல்லை, இதை விட கொஞ்சம் அதிகமாக வரும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு நாற்பது ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரும். வேணும்னா வெயிட் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வரைக்கும் எனக்கு வீடியோ எடுத்து அனுப்புனவங்களும் ரிவ்யூஸ் கொடுத்தவங்களுக்கும் கோடான கோடி நன்றி. மறுபடியும் வந்து ஆஃபர் கொடுத்தேன்னா நான் போஸ்ட் போடுறேன். ஸோ இந்த மாதிரி கேள்விகள் கேட்காம ஆர்டர் கொடுக்குறதுங்கிறது.